ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்ல இருந்து டென்த் வரைக்கும் ஜூலை வீக்குக்கான நோட்ஸ் ஆஃப் லெசன் தான் பார்க்க போறோம். July week four. So மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது சப்ஜெக்ட் மேத்ஸுக்கானது ப்ளஸ் லேர்னிங் அவுட்கமோட இருக்கும். Other subject Tamil, English, science, social எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ நாளைக்கு ஈவினிங் நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃப் நீங்க செக் பண்ணிக்கலாம். நாளைக்கு நாளைக்கு மார்னிங்கே நான் அப்டேட் பண்ணிடுவோம். இந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அண்ட் then உங்களுக்கு இது டிஸ்கிரிப்ஷனில் வேணும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு செக் பண்ணி வச்சா மட்டும்தான் இது நம்ம போடுற வீடியோஸ் தான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கும். ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்னு செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க notes of lesson group create பண்ணிட்டேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் நம்ம notes of lesson weekly weekly போட போகிறோம். இந்த குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணிடுவோம், நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்க டீச்சர்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்னு செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் then Sunday நம்ம எவ்ரி மார்னிங் மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் வந்து பிடிஎஃப் அப்டேட் பண்ணிடுறேன். டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அண்ட் then ரெண்டு மீடியத்துக்குமே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நம்ம நோட்ஸ் ஆஃப் லெசன் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. பண்ணிட்டு வீடியோன்றதை பாருங்க. அண்ட் then materials எது வேணும்னாலும் நீங்க டென்த்து இப்போ ஃபர்ஸ்ட் மிட்டம் போயிட்டு இருக்குல்ல, first midterm question paper Kani maths அப்படின்னு போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மிட்டம் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்துடும். And then first midterm question papers எப்படி டவுன்லோட் பண்றது வெப்சைட்ல பிடிஎஃப் மூலம் அப்படின்றது நான் வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அதன்படி நீங்க பார்த்துட்டு டென்த்துக்குலாம் various district maths, science, social எல்லாமே இருக்குது. அதை நீங்க ரெஃபர் பண்ணிட்டு உங்க ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க பிடிஎஃப் கூட நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு டெஸ்டஸ் வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் அதே மாதிரி தான். எதுனாலும் டென்த்து இப்போ சயின்ஸ் ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா பக்கத்தில் கனி மேத்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டுட்டீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்ஸும் இந்த மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு பக்கத்தில் கனி மேத்ஸ்ன்னு போட்டுக்கோங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்ட் நைன்த்துக்கான English medium notes of lesson twenty six pages இருக்குது. நான் உங்களுக்கு பொறுமையாகவே ஷோ பண்ணுறேன், நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நான் பிடிஎஃப்பும் அப்டேட் பண்ணிடுவேன். சண்டே மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் நீங்கள் ரெஃபர் கூட பண்ணிக்கலாம்.
எயித்துக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது செவன்த் ஸ்டாண்டர்டுக்கான என்ஓஎல். அது notes of lesson based on learning outcome இருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
Standard sixth ஸ்டாண்டர்டுக்கானது. இதுவும் சேம் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்துக்கான நோட்ஸ் ஆஃப் லெசன். இதுவும் சேம் அஸ் லாஸ்ட் சிக்ஸ்த்துக்கான Tamil medium notes of lesson.